கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்று மாண்டி தேர்ஸ்டே, கட்டளை வியாழன். இந்த நாளுக்கென்று தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு. அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். ஆமென். மாண்டி தேர்ஸ்டே, கட்டளை வியாழன் என்பது இயேசு கிறிஸ்து தனது சீஷர்களுடன் கடைசி பஸ்கா இரவு உணவை கொண்டாடிய தினம். இந்த நிகழ்வு மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத் வசனங்கள் பதினேழு முதல் முப்பது வரையிலான வசனங்களிலும், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழு முதல் முப்பத்தெட்டு வரையிலான வசனங்களிலும் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளன. இந்த நாளின் முக்கியத்துவமான நிகழ்வுகள்: ஒன்று, கடைசி இரவு உணவு, லாஸ்ட் சப்பர். இரண்டு, பாதங்களை கழுவுதல், வாஷிங் ஆஃப் ஃபீட். மூன்று, புதிய கட்டளையை வழங்குதல், giving of the new commandment. நான்கு, கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்தல், அகோனி இன் கெத்செமனே. மாண்டி என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? மாண்டி என்பது லத்தீன் மொழியின் மேண்டேட்டம், அதாவது கட்டளை என்பதிலிருந்து வந்துள்ளது. இது புதிய கட்டளை என்று இயேசு வழங்கியதை குறிக்கிறது. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். இதனால்தான் இந்த நாள் மாண்டி தேர்ஸ்டே, அதாவது கட்டளை வியாழன் என அழைக்கப்படுகிறது. இன்றைய நாளில் முக்கிய நிகழ்வுகளை பார்ப்போம். முதலாவது, கடைசி இரவு உணவு. அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார்.
பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று கூறுவதை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த உணவின் முக்கியத்துவம், இயேசு தனது உடல் மற்றும் இரத்தத்தை ஆவிக்குரிய உணவாக அளித்தார். இது புதிய உடன்படிக்கையின் தொடக்கமாக அமைந்தது. இதுவே கிறிஸ்தவ திருச்சபைகளில் பரிசுத்த நற்கருணையாக வழங்கப்படுகிறது. இரண்டாவது, சீஷர்களின் பாதங்களை கழுவுதல், அதாவது பணிவான சேவை. போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகரும் ஆகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்வதை யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த நிகழ்வின் முக்கியத்துவம், இயேசு பணிவு மற்றும் சேவையின் சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தார். பெருமை மற்றும் அகந்தையை விட்டு விலகி மற்றவர்களுக்கு சேவை செய்வதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாடம் இது. இதனால்தான் சில தேவாலயங்களில் மாண்டி தேர்ஸ்டேக்கு அடையாளமாக பாதம் கழுவும் நிகழ்வு நடத்தப்படுகிறது. மூன்றாவது, புதிய கட்டளை, அன்பின் கட்டளை. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்வதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்து வசனங்களில் வாசிக்கிறோம். இந்த கட்டளையின் முக்கியத்துவம் இயேசுவின் சீஷர்களின் அடையாளம் அன்பு. அன்பின் மூலம் இயேசுவின் போதனையை உலகுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நான்கு, கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம், கடைசி வேதனை. சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார் என்று மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். இந்த சம்பவத்தின் முக்கியத்துவம், இயேசு மிகுந்த வேதனையில் இருந்தபோதும் தந்தையின் சித்தத்திற்கே சரணடைந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய சித்தத்தின்படியே நடக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த மாண்டி தேர்ஸ்டேவில் நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் பணிவு மற்றும் சேவை, சர்வீஸ் அண்ட் ஹியூமிலிட்டி. இயேசு தனது சீஷர்களின் பாதங்களை கழுவினார். நாமும் பிறரை உயர்த்தி சேவை செய்யும் மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும். இரண்டு, அன்பு மற்றும் ஒற்றுமை, லவ் அண்ட் யூனிட்டி. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுங்கள் என்று இயேசு கட்டளையாக கொடுத்தார். மற்றவர்களை பொறுத்து கொண்டு நல் இணக்கத்துடன் நாம் வாழ வேண்டும். மூன்று, பரிசுத்த நற்கருணை, ஹோலி கம்யூனியன், இயேசுவின் உடன்படிக்கை. இயேசுவின் சரீரம் மற்றும் இரத்தம் ஆவிக்குரிய உணவாகும். அதன் மூலம் நம்முடைய பாவ மன்னிப்பை நாம் நினைவு கூற வேண்டும். நான்கு, தேவனுடைய சித்தத்திற்குள் உடன்படுதல், சப்மிஷன் டு காட்ஸ் will. இயேசு கெத்செமனே தோட்டத்தில் தந்தையின் சித்தத்திற்கே சரணடைந்தார். நாமும் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ தயாராக இருக்க வேண்டும். மொத்தத்தில் மாண்டி தேர்ஸ்டே என்பது பணிவு, சேவை, அன்பு, அர்ப்பணிப்பு மற்றும் தேவனுடைய சித்தத்திற்குள் உட்படுதல் ஆகிய முக்கியமான பாடங்களை நினைவு கூறும் நாள்.
நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுங்கள் என்ற இயேசுவின் புதிய கட்டளை காரணமாகவே இதை கட்டளை வியாழன் என்று அழைக்கிறோம். இந்த நாள் நாம் இயேசுவின் வழியில் நடந்து கொள்வதற்காக நம்மை முற்றிலும் அவர் கரத்தில் ஒப்படைக்கும் நாளாக இருக்கட்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.